Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிகவும் முக்கியமான ஒரு டாபிக். அடிப்படையாக எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருவர்கிட்ட நிலம் உரிமையாக இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட ரெண்டு ஆவணங்கள் முக்கியமாக இருக்கணும். ஒன்று பத்திரம், மற்றொன்று பட்டா. இந்த இரண்டுமே அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஒரு நிலத்தை அவர் உரிமை கொண்டாடும் போது இந்த இரண்டு ஆவணங்களும் அடிப்படை அப்படிங்கிறதால அதை பற்றி தான் என்னன்னு முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். பத்திரம் அப்படின்னா அது பத்திரப்பதிவுத்துறையை சார்ந்த ஒரு ஆவணம். பட்டா அப்படிங்கிறது என்னன்னா அது வருவாய்த்துறையை சார்ந்த ஒரு ஆவணம். ஸோ இதை பற்றின முழு வீடியோவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறோம். பட்டானா என்ன, அது நீங்கள் எந்தெந்த விதமான பட்டாக்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்கறது, அந்த எங்கெல்லாம் அதனோட டேட்டாஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பட்டாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் பட்டா அப்படின்னா என்னென்னா அது ஒரு நில உரிமை ஆவணம். அதில் தற்பொழுது யாருடைய பெயரில் இருக்கிறது, அதனுடைய தற்போது உரிமையாளர் யார், அந்த பட்டா ஆவணத்தில் வந்து மாநிலம், மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், நிலத்தினுடைய சர்வே நம்பர், அது எந்த வகையான நிலம், வரி தொகை எவ்வளவு, நிலத்தினுடைய விஸ்தீரணம் எவ்வளோ, அதனுடைய உரிமையாளர் பெயர் மற்றும் அவருடைய தந்தை அல்லது கணவர் பெயர், அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் கூடுதலாக அந்த நிலத்தை பற்றின டேட்டா இருந்துச்சுன்னா அதை குறிப்பு காலம் சைடில் இருக்கும், அதுலேயும் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் மொத்தமாக எத்தனை வகையான பட்டாக்கள் இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு நிலத்தை வாங்க போகிறீங்கன்னா அது இந்த மாதிரியான பட்டாக்களை கொண்டுள்ளதா அப்படின்னு உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது udr patta அப்படின்னா அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரி பட்டா. இந்த பட்டா என்னன்னா நம்மளோட நிலங்களானது மேனுவலாக கண்டபடி இருந்தது. அந்த நில உரிமை ஆவணங்கள் அதெல்லாம் வந்து முறைப்படுத்தி ரீசர்வே செய்து அனைத்து கிராமத்து நிலங்களுக்கும் சென்று, நத்தம் நிலங்களை தவிர அனைத்து கிராமத்துக்கும் சென்று அந்த கிராம நிலங்களை பார்த்து நேரடி கள விசாரணை செய்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை தமிழகம் முழுவதும் udr பட்டாவை தந்து அதை வந்து கம்ப்யூட்டரில் பதிவு பதிவேற்றினாங்க. அதாவது மேனுவலாக இருந்த கணினி ஆவணத்தெல்லாம் வந்து கணினிமயமாக மாற்றினது இந்த டைமில் தான். இதை தான் பட்டா ஆவணமாக நம்ம தற்போது வரை பயன்படுத்தி வருகிறோம்.
அடுத்து இப்பொழுது நடக்கும் நடக்கக்கூடிய இந்த சொத்து பரிவர்த்தனைகள் எல்லாமே இந்த பட்டா பெயர் மாற்றங்கள், இந்த சர்வே எண் உட்பிரிவுகள் பெரும்பாலும் இந்த பட்டாவில் இருக்கிற மாதிரி தான் நடக்குது. பட்டாவில் பெயரை சேர்த்தல், பட்டாவில் பெயரை மாற்றுதல், பட்டாவில் சர்வே எண் உட்பிரிவு செய்தல் போன்ற அனைத்து வேலைகளுக்கும் இன்னும் பலர் அரசு எந்திரத்தோட போராடிட்டு வராங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பட்டாவில் தான் மாற்றம் செய்யறதுக்கு இதை செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம் நில வரி திட்டம். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, யூடிஆர் பீரியடில் வந்து நத்தம் நிலங்களை தவிர மற்ற நிலங்களுக்கெல்லாம் அவங்க வந்து ரீசர்வே செஞ்சாங்கன்னு. அந்த மாதிரி இந்த நத்தம் நிலவரி திட்டம் அப்படின்னா என்னென்னா, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று தோராய பட்டா, மற்றொன்று தூய பட்டா. கிட்டத்தட்ட தோராய பட்டா மற்றும் தூய பட்டாங்கிறது ரெண்டும் ஒரே விதமான தன்மையை கொண்டது தான். அதில் யூடிஆர் பட்டாவில் நத்தம் நிலத்தை தவிர மீதி நிலங்களை பட்டியலிட்டு அளந்தார்கள். நத்தம் என்பது பொதுமக்களின் குடியிருப்பு தேவைக்காக ஆங்கிலேயர் காலத்திலே பிரிட்டிஷார் பீரியட்லேயே வகைப்படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலம் தான் இந்த நத்தம் நிலம். பெரும்பாலும் நத்தம் நிலம்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கிராமங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து அமைஞ்சிருக்கும். இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட கிராமம் ஏதாச்சும் இருக்குன்னா அங்கெல்லாம் இந்த நத்தம் வகைப்பாடு இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அந்த வகையான நத்தம் நிலத்திற்கு தான் தோராய பட்டா மற்றும் தூய பட்டாவை வழங்கினார்கள். தோராய பட்டா அப்படிங்கிறது நத்தம் நிலத்தில் உள்ள ஏரி, குளம், வீடு, தெரு என்று பிரித்து அதனுடைய வரைபடத்தை உருவாக்கி புதிய சர்வே எண்கள் அதுக்கு கொடுத்து நத்தம் நிலவரி திட்ட பட்டா அந்த குடியிருந்தவங்களுக்கே டைரக்டாக கொடுத்தாங்க. நத்தம் நிலவரி திட்ட பட்டா தோராய பட்டாவில் ஏதாவது பிழைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதில் ஏதாவது சிக்கல்கள், பெயர் பிழைகள், அளவு பிழைகள் இருப்பதை மக்கள் தெரிவித்தால் அதனை திருத்துவதற்கு கால அவகாசம் கொடுத்து கொடுக்கக்கூடிய பட்டா தான் இந்த தோராய பட்டா. இது ஒரு தற்காலிகமான பட்டா. ஸோ இதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து முழுமையான விவரத்தை பெற்று அந்த தவறுகளை எல்லாம் களைந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நத்தம் நில வரி திட்டத்தினுடைய தூய பட்டா தான் இதனுடைய ஃபைனல் காப்பி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ரெண்டு பட்டாவும் மேனுவலாக தான் இருந்தது. இப்போ தான் கடந்த வருடத்துலேருந்து இதை வந்து ஆன்லைன்லேயும் மாற்றிருக்காங்க. இப்போ இந்த நத்தம் நில நிலவரி திட்டத்தினுடைய நத்தம் பட்டாவையும் அவங்க வந்து ஆன்லைனில் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தோராய பட்டா வாங்கியதும் பட்டா வாங்கிவிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருந்துடுறாங்க. அப்படி கிடையாது. அதில் அளவு பிழை இருக்குதா, அப்புறம் நிலத்தோட ஒப்புமைப்படுத்தி பார்த்துக்கணும். ஏனென்றால் இதில் வந்து இந்த இடம் இவ்வளவு இடம் நீ அனுபவிக்கிறாய் அப்படின்னு வந்து ஆவணப்படுத்தாமல் இருந்தாங்க. தோராய பட்டா வழங்கும் போது நீங்கள் அனுபவிக்கும் இடம் ஆவணப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்.
அதே மாதிரி தூய பட்டாங்கிறது பார்த்தீங்கன்னா நத்தம் நிலத்திற்கு அரசு பட்டா வழங்குவது பொதுமக்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். வரி விதி வரியே விதிக்காமல் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலத்தை வரி விதிப்புக்குள்ளே கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த தூய பட்டா நத்தம் நில வரி திட்டத்தினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கும். சாலை, குளம், பாதை அப்படின்ற எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி அதை வந்து ஆக்கிரமிப்பு ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கும் இது பயன்படுத்தும் பயன்படும் இந்த பட்டா. அடுத்து இந்த தோராய பட்டா வழங்கினோடனே நீங்கள் சரியான அளவுகளை பார்த்துட்டு அதனுடைய அது வழங்கப்பட்ட காலத்திலிருந்து மூன்று அல்லது ஆறு மாத காலத்திற்குள் ஏதாவது தவறு இருந்தால் அதை நீங்கள் அணுகி சரி செஞ்சு ஆறு அதுக்கு அடுத்து நீங்கள் தூய பட்டாவை வாங்கிக்கலாம். ஒரு சிலர் என்ன நினைக்கிறீங்கன்னா தோராய பட்டாவே நிரந்தர பட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அதை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. அடுத்து A D condition patta. A D condition patta அப்படிங்கிறது என்னன்னா, வட்ட ஆதி திராவிடர் நலன் தாசில்தார் ஒருத்தர் இருப்பார். அவர் வீட்டு மனைகள் இல்லாத பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் மக்களுக்கு கிராமத்தில் உபரியாக இருக்கும் புறம்போக்கு நிலத்தில் மனைகளை பிரித்து கொடுப்பார், ஒப்படைப்பார். மேலும் மத்திய மாநில அரசு நிதி ஒதுக்கும் பட்சத்தில் தனியார் இடம் உள்ள நிலத்தை கிரைய பேரப்பேச்சு மூலம் ஆதி திராவிடர் நலத்துறை கிரயம் வாங்கி பழங்குடி ஆதி திராவிடர் மக்களுக்கு மனைகளாக பிரித்தும் கொடுப்பார்கள். அப்படி ஒப்படைப்பு செய்யக்கூடிய பட்டா தான் ஏடி பட்டா அப்படின்னு சொல்றாங்க. இது பெரும்பாலும் மேனுவல் பட்டாவாக தான் இருக்கும். அண்ட் இதில் பெண்களுடைய பெயரில் தான் இந்த பட்டாவை வழங்குறது மரபாக இருக்குது. இந்த பட்டா ஆவணத்தில் பார்த்தீங்கன்னா பட்டா பெறுபவர் யார் வாங்குறாங்களோ அவங்களோட புகைப்படம் ஒட்டி தனி வட்டாட்சியர் அவரே வந்து கையெழுத்து போட்டிருப்பார் அவங்களோட புகைப்படம் ஒட்டி. இதில் வந்து பல கண்டிஷன்கள் இடம்பெற்றிருக்கும். முக்கியமாக இந்த இடத்த வாங்குறவர் வேறு யாருக்கும் குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த நிலத்தை விற்கக்கூடாது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா அது ஏடி லேண்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதை வந்து நீங்கள் மறந்துடவே கூடாது. அடுத்து சப்போஸ் அப்படி விற்கிறாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு விற்கிறாங்க அப்படின்னா அதை வாங்கக்கூடிய நபர் பழங்குடியினர் அல்லது ஆதி திராவிடராகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷன் மிகவும் முக்கியமானது. இதே தன்மையில் பயிர் செய்ய நிலமில்லாத ஆதி திராவிட பழங்குடியின மக்களுக்கு ஐம்பது சென்ட்லேருந்து ஒரு ஏக்கர் வரைக்கும் விவசாய நிலங்களும் ஒப்படைக்கப்படும். இதுவும் ஏடி பட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில ஒப்படை பட்டா. இந்த நில ஒப்படை பட்டா அப்படின்னா என்னன்னா, வீட்டு மனைகள், விவசாய நிலங்களை அல அரசு இலவசமாக ஒப்படைக்கிறது தான் இலவச ஒப்படை பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாள் இராணுவ வீரர்கள், பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்கள், நடி நலிவுற்றவர்கள், மூன்றாம் பாலினத்தவர், திருநங்கை திருநம்பிகள் இருக்காங்களே அவங்க ஆகியோருக்கு வந்து அரசு வந்து இலவசமாக நிலம் கொடுக்கும். இதனை வந்து நில ஒப்படை பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலையும் குறிப்பிட்ட ஆண்டுக்கு யாருக்கும் விற்கக்கூடாது அப்படின்னு வந்து அதுக்கான கண்டிஷன் போடப்பட்டிருக்கும். இதனை வந்து டி கார்டு கண்டிஷன் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா டிஎஸ்எல்ஆர் பட்டா, அதாவது டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்டு ஆவணம். இது நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதியில் நகர சர்வேயர்களை கொண்டு நிலங்களை மிகவும் துல்லியமாக சர்வே செய்து உருவாக்கப்படும் ஆவணங்களில் இருந்து பொதுமக்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து கொடுப்பாங்க. அதுதான் tslr extract அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிலத்திலலாம் ஒவ்வொரு ஒரு அரை இன்ச்சு கூட ஒரு மிகப்பெரிய வேல்யூபிளாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் கிராம பகுதியில் இருக்கும் பட்டாவிற்கும் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய பட்டாவிற்கும் இருக்கும் வித்தியாசம் என்னன்னா, நகரப்பகுதியில் ஒவ்வொரு சதுர அடியும் மிகவும் மதிப்பு மிக்கது. அதனால் எரர், அதனால் நடக்கக்கூடிய தவறானது மிக மிக குறைந்தே இருக்கும். ஆனால் கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு சென்ட் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம். அந்த அதனால் வந்து அதிக துல்லியமும் எச்சரிக்கை உணர்வோடு இந்த நகரப்பகுதியில் வந்து இந்த சர்வே செய்யப்பட்டு டிஎஸ்எல்ஆர் ஆவணமானது வழங்கப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டூ சி பட்டான்னு சொல்லுவாங்க. இது தூசி பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா கிராம கணக்கு எண் ரெண்டாம் நம்பர் புக்கில் சி பதிவேடு அப்படின்றதுல வந்து கொடுக்கக்கூடிய பட்டா தான் டூ, நம்பர் டூ இருக்குங்களா, இரண்டு சி, டூ சி பட்டா ஆகும். இது வந்து பேச்சு வழக்கில் எல்லாரும் தூசி பட்டா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அரசுடைய நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய புளிய மரம், பனை மரம், இந்த மாதிரி பழம் தரக்கூடிய மரங்களை அனுபவிக்க, பராமரித்து மேற்கொள்ள மேற்படி மரங்களுக்கு உரிமையளித்து கொடுக்கக்கூடிய பட்டா இருக்கு இல்லைங்களா, இதுதான் டூ சி பட்டா. இதனை மரப்பட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கூட்டு பட்டா. நம்ம நேயர்களில் நிறைய பேர் கேட்ட டவுட் என்னன்னா, சார் கூட்டு பட்டாவில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை எப்படி தனியாக மாற்றுறது, கூட்டாகவே இருக்கலாமா, அதை அப்படியே வச்சுக்கலாமா, இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் இதை தெளிவாக பார்த்துக்கோங்க. தனிப்பட்டாவுக்கு நேர் எதிராக இருக்கிறது தான் கூட்டுப்பட்டா. கூட்டுப்பட்டாவில் பார்த்தீங்கன்னா நிலத்துடைய அளவு, சர்வே எண், உட்பிரிவு, fmb, சப்டிவிஷன் எல்லாமே இருக்கும். ஆனால் தனித்தனியாக யாருக்கு எவ்வளோ அளவுன்னெலாம் இருக்காது. உதாரணமாக ஒரு பெரிய இப்போ ஒரு பெரிய கேக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நாலு துண்டாக வெட்டிட்டு என் நாலு பேரில் எனக்கு நான்கு மகன் இருக்காங்க, யாருக்கு எந்த பக்கம்னு பிரித்து கொடுக்கல, யார் வேணால் எதை வேணாலும் எடுத்துங்க, ஆனால் மொத்தத்தில் மொத்த கேக்கில் உங்களுக்கு நாலு பேருக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறது மாதிரி தான் இந்த கணக்கானது இருக்கும். ஸோ இந்த நிலத்தில் நான்கு பேரோ மூன்று பேரோ இரண்டு பேரோ அல்லது பலரோ ஒவ்வொரு மூலையிலையும் நின்று ஒவ்வொருத்தர் அனுபவிப்பாங்க. ஆனால் அவங்க பேர் எல்லாமே பட்டாவில் இருக்கும். பட் யாருக்கு எந்த இடம், கிழக்குலையா மேற்குலையா முன்னாடியா பின்னாடியா சைட்லையா எதுவுமே தெரியாது. அதே போல் வந்து சர்வே எண் உட்பிரிவு, அளவு பிரிவு, fmb உட்பிரிவு எதுவுமே செய்யப்பட்டிருக்காது. பட்டாவே இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு கூட்டு பட்டா சிறந்தது. ஆனால் எந்த பிரச்சனையும் நீங்கள் இல்லாமல் இருக்கணும்னா கூட்டு பட்டாவை விட உங்களுக்கு தனிப்பட்டாதான் சிறந்தது. அடுத்து தனிப்பட்டான்னு என்னன்னு பார்க்க போகிறோம். தனிப்பட்டா அப்படிங்கிறது தனி நபர் ஒருவர் பெயரில் இருக்கக்கூடிய பட்டா. மேற்படி நிலத்துடைய சர்வே எண் தனித்தனியாக சப்டிவிஷன் செய்யப்பட்டு இருக்கும். பேச்சு வழக்கில் வந்து பட்டா உடைந்து இந்த நம்பருக்கு பெயர் மாறி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பட்டா உடைச்சிட்டாங்க பட்டா உடைச்சிட்டாங்கன்னா அது இதுதான்.
ஸோ புலையன் வரைபடத்திலும் இருவருடைய நிலத்துக்கு உட்பிரிவு வரைபடம் வரையப்பட்டிருக்கும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஏக்கரில் நீங்கள் ஒரு முப்பது சென்ட் வாங்கியிருக்கீங்க ஒரு நபர்கிட்ட இருந்ததுன்னா, அந்த நபர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏக்கரில் முப்பது சென்ட்டை உங்களுக்கு பிரித்து தனி பட்டாவாகவும், அதே மாதிரி முப்பது சென்ட்டை வந்து அவங்க சப்டிவிஷன் பண்ணி உங்களோட மேப்பில் அது ஒரு தனி நம்பராகவும் உடச்சி கொடுத்துருவாங்க. ஸோ தனிப்பட்டாவில் பெயர், நில அளவு, புல எண், உட்பிரிவு, சப் fmb சப்டிவிஷன் ஆகியவை நூறு சதவீதம் தெளிவாக இருக்கும். எப்போவுமே சப்டிவிஷன் இருக்க சாரி தனிப்பட்டாவாக இருக்கிறத வாங்குறது தான் நமக்கு நல்லது. அண்ட் இதையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, udr patta, நத்தம் நிலவரி திட்ட பட்டா, தோராய பட்டா அண்டு தூய பட்டா, தோராய பட்டா, தூய பட்டா, ad condition patta, நில ஒப்படை பட்டா, இந்த T S L R extract, two C patta, இந்த ஆறு பட்டாவுமே யாருக்கு எந்த தன்மையில் வழங்கப்படுகிறது என்று பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி தனிப்பட்டா, தூய கூட்டுப்பட்டா அப்படிங்கிறது பட்டா ஆவணத்தின் தன்மையை பொறுத்தது என்பதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோதான். இதுதான் வந்து நம்மளுடைய பட்டாவினுடைய வகைகள் என்னென்ன எத எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நிறைய பேர் சார் பேசிக்கே தெரியல சார், நம்ம எப்படி சார் வந்து அதை மேலே வந்து இதை ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை ஸ்பெஷல் வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குனாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் நம்ம ஒரு சில கேள்விக்கு பதில் சொல்ல முடியலை, அதையும் நான் இப்போ வந்து சரி பண்ணிடுறேன். ஸோ மேலும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.